Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு 30 வயசு ஆகிட்டா அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நமக்காக, உங்களுக்காக, எனக்காக மட்டும்தான் யோசித்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்கள் கூட பிறந்த ஒரு சகோதரியாக, உங்கள் ஃப்ரெண்டாக ஒரு அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. எதுக்காக அப்படின்னா, நாம் மற்றவங்களுக்காக மட்டும்தான் வாழ்கிறோம். நம்ம உடம்ப நம்ம கேர் பண்ணுறோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதனால் என்னென்ன தீமைகள்லாம் வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் உங்களுக்கே வந்து ஒரு திருப்தி தெரியும். வீடியோக்குள்ளே போகலாமா? போகிறதுக்கு முன்னாடி உங்களோட குட்டி குட்டி லைக்கை மட்டும் போட்டு போகிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 30 வயசு பார்க்குறதுக்கு தாங்க சாதாரண ஒரு நம்பர் மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு பொண்ணோட லைஃப்பில் வந்து முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட், அதாவது வாழ்க்கை திருப்பம் அப்படிங்கிறது இந்த 30 வயசில் மட்டும்தான். உங்களால் நான், உங்களுக்காகவே நான் அப்படின்னு நம்ம ஜெயலலிதா அம்மா சொல்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், உங்களுக்காக தாங்க நான் வந்திருக்கேன் அத்தை, உங்களுக்காக தான் வந்திருக்கேன் மாமா, உங்களுக்காக தான் வந்திருக்கேன், பிள்ளைங்களை பார்த்து உங்களுக்காக தான்டா அம்மா நான் வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்காகவும் உங்களுக்காக உங்களுக்காகன்னு சொல்கிற நாம, உனக்காக தான் நீ வந்திருக்க அப்படின்னு உன்னை பற்றி நீ கேட்குறியா? கேட்க மாட்டோம். அதுக்கு எங்கே நேரம் இருக்குது? எந்த நேரமும் கிச்சனும் ஒரே துணி துவைப்பம் தான். வேலை செய்கிறதுலையே நமக்கு 24 மணி நேரம் எப்படி ஓடுதுன்னே தெரியாது. ஒரு 23 வயசுக்கு முன்ன வர, இப்போ வந்து நிறைய வீட்டில் 23 வயசு அந்த ரேஞ்சில் தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த 23 வயசு வரை அப்படியே அழகான பட்டாம்பூச்சியாக சிறகடிச்சிட்டு அப்படியே திரிஞ்சிருப்போம். 23 வயசுக்கு அப்புறம் பாருங்கள், கல்யாணம் பண்ணியாச்சு, நம்மளை நம்பி நமக்குன்னு ஒரு புருஷன், அதாவது நம்ம கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுஷன், அவரை நம்பி நம்ம பெற்று போட்ட 2 பிள்ளைங்க, அவரோட அப்பா அம்மா, அவரோட சொந்தக்காரவங்க, இப்படி எல்லாருக்கும் நம்ம வந்து ஒரு பொறுப்பாளியாக ஆகிறோம். யார் வீட்டுக்கு வந்தாலும் நம்ம வந்து வேலை செஞ்சு கொடுக்கணும். அதை இல்லை வீட்டுக்கு விருந்தாள் மட்டும்தான் வந்தாக்கி தான் நமக்கு வேலை இருக்குமா? கிடையாது. நம்ம முதல்ல என்றைக்கு தான் ரெஸ்ட்டில் இருந்திருக்கோம் அதை முதல்ல சொல்லுங்கள். இல்லை ஒரு சண்டே தான் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா சண்டே தான் மற்ற நாளை விட ஹெவி ஒர்க்காக இருக்கும். இப்படி வீட்டில் இருக்கவங்களையும் கவனிச்சுக்கிட்டு வரப்போகிற விருந்தாட்களையும் கவனிச்சுக்கிட்டு நம்ம வந்து அப்படி எல்லாமே பண்ணுறோம், எல்லாம் ஓகே தான். நம்ம நம்மளை முதல்ல கவனிக்கிறோமா? ஒன்றும் கிடையாது. நேரம் நேரத்துக்கு தண்ணி குடிக்கிறியா? கிடையாது. சாப்பிட்றியா? கிடையாது. டிவியை மட்டும் எப்போமாச்சும் ஒரு 5 நிமிஷம் பார்க்குறோம். சில நேரம் சில லேடிஸ்க்கு அந்த டிவி பார்க்குறதுக்கு கூட டைம் இருக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரே வீட்டில் ப்ரெஷரு, எந்த நேரமும் டென்ஷன், ஒரே பரபரப்பு தான்ப்பா. 23 வயசில் கட்டி கொடுத்தாங்களா? நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு ஒரு 29 வயசு வரை. 30 வயசில் தாங்க இந்த 6-7 வருஷத்தில் நம்ம நம்ம உடம்பை எந்தெந்த மாதிரியெல்லாம் கவனிக்கலையோ 30 வயசில் மெதுவாக நம்மக்கிட்ட நோய்கள் வந்து அப்படி லைட் அடித்து சிக்னல் கொடுக்கும். ஹே நான் வந்துட்டேன், நானும் ஒரு விருந்தாள் தான், என்ன கவனிடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம வந்து நம்ம ஃபுட் எடுத்துக்கிட்டால் நடக்குமா? அவங்க போக மாட்டாங்க. அவங்களுக்கு ஸ்பெஷலாக சீஃப் டாக்டர்கிட்ட போகணும், கூட்டிக்கிட்டு கொஞ்சம் காசு செலவழித்தா மட்டும்தான் வந்த கெஸ்ட்டு நம்மளை விட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நாட்டு நடைமுறை எல்லாம் போய்கிட்டு இருக்கு.
முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் பாருங்கள், 60-70 வயசு ஆனாலும் உடம்பு அப்படி கிழங்கு துண்டு மாதிரி ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. பேஸ்மெண்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பில்டிங்கை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக தெரிஞ்ச மாதிரி இருப்பாங்க, நல்லா ஒல்லியாக இருப்பாங்க. இப்போ நம்மளெல்லாம் பார்த்தீங்களா பேஸ்மெண்ட்டே வீக்காக தான் இருக்குது, வேறு பில்டிங் மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்து எதுக்கு அப்படிங்கிற கண்டிஷனில் தான் நாம் இருக்கோம். வெளியே பார்த்தாக்கி ஹைட் அண்ட் வெயிட்டில் கரெக்டாக இருந்தாலும் உள்ள 1000 நோய்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த யங்கர் ஸ்டேஜ் உள்ளவங்களுக்கே நிறைய நோய் வந்துடுது. அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அந்த 30 வயசு வந்தாச்சா, புதுசாக வந்தாச்சு, உடனே சொந்தக்காரவங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு அந்த 30 வயசு பிறந்தாச்சு. என்ன சொந்தக்காரவங்க அப்படியே நமக்கு ஒரே மனக்கவலையாக இருக்கும். 2 பிள்ளைங்களை பெற்றாச்சு, ஐயோ என் பிள்ளைய எந்த ஸ்கூலில் படிக்க வைக்கணும், எப்படி ஆளாக்க போகிறனோ, எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறனோ, நகை விலை வேறு 1 லட்சம் 1.5 லட்சம் ஏறிட்டே போகுதே, 10 பவுனை வாங்கிருவேனா கடவுளே அப்படின்னு ஒவ்வொருத்தருக்காகையா யோசிப்போம். யோசிச்சு யோசிச்சு நம்ம மண்டையை சொரிஞ்சு சொரிஞ்சு மண்டையில் இருக்க முடியெல்லாம் உதிரும். அந்த முடி உதிர்வுலையே நம்ம கண்டுபிடிக்கலாம். தலை வாரும்போது சீப்பு நிறைய முடி வந்துச்சுனாலே உங்கள் மனசில் நிறைய கவலை இருக்குன்னு அர்த்தம். கவலை இருந்தால் என்ன ஆகும்? ப்ரெஷர் வரும். ப்ரெஷர் இருந்தால் என்ன வரும்? பிபி, சுகர் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் வந்தால் தான் போதும்ல, கெஸ்ட்டு, சீஃப் கெஸ்ட் எல்லோரும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு துணியை, ஒரு 10 துணியை துவைச்சி முடிக்கிறதுக்குள்ளே ஐயோ அம்மா அங்கே வலிக்குதே இங்கே வலிக்குதுன்னு இருப்போம். நம்ம வீட்டு மொட்டை மாடியில் ஒரு 2 நேரம் தினமும் ஏறி இறங்குறதுக்கே ஐயோடா சாமி முடியாதுப்பா அப்படின்னு நினைப்போம். வீட்டை மட்டும் பெருசாக கட்டி வச்சுருவோம். மாடியில் கட்டி வச்ச ரூமெல்லாம் ஆன்னு வா பார்த்துட்ருக்கோம். ஒரு நாள் அந்த ரூமை போய் க்ளீன் பண்ண போக மாட்டோம். எதுக்கு க்ளீன் பண்ணால் நம்மளோட உடம்பு அங்கே எங்கேயா வலி கொடுக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக அந்த குழந்தை பெற்ற பெண்களுக்கு இடுப்பெலும்பு முதுகு வலி ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் சிசேரியன் பண்ண பெண்களுக்கெல்லாம் சொல்லவே வேணாம், அந்த இன்ஜெக்ஷன் போட்ட வலியே சாகிறது வரை இருக்கும். இப்படி எல்லா வலியையும் சுமந்துக்கிட்டு மனசுலேயும் 1000 வலியை சுமந்துக்கிட்டு நம்ம அந்த 30 வயசை கிராஸ் பண்ணி வரும்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இப்போவே இனிதான் கல்யாணம் ஆக போகிற பிள்ளைங்களாக இருந்தால் கண்டிப்பாக என்னோடய வீடியோ பார்த்துட்டு உங்கள் உடம்ப நீங்கள் இப்போவே நல்லா வச்சுக்கோங்க. உடம்பை விட நம்ம மைண்டை எப்போவுமே கொஞ்சம் ரிலாக்ஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு முன்ன வரைக்கும் பீரியட் அப்படிங்கிறது மாதம் மாதம் கரெக்டாக வரும். கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த 30 வயசுலாம் அவங்க கிராஸ் பண்ணும்போது பீரியடு கரெக்டாக வராது. அது ரெண்டாவது சிம்டம்ஸ்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நம்ம உடம்பு ஏதோ கொஞ்சம் பஞ்சராக போகுது அப்படின்னு. அந்த பீரியடு வந்து பிந்தி பிந்தி வரும்போது, நார்மலாக வந்தாலே வயிறு வலி கொன்று எடுத்துரும். பிந்தி வரும்போது அது ஏற்கனவே இருக்க ஸ்டாக்கெல்லாம் அரிச்சு கட்டிட்டு வந்து தள்ளும். அப்போ அந்த வயிறு வலி வந்து ரொம்ப பிச்சு எடுத்துரும். அது அப்போது அந்த வயிறு வலி டைமில் நம்மக்கிட்ட யாராவது வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னாலே நம்ம கையில் இருக்க தட்டை தூக்கி எரிஞ்சிடலாம் மாதிரி வரும். அவ்வளோ கோபம் வரும், எரிச்சல் வரும். யாருக்கும் நம்ம வயிறு வலியை சொன்னால் புரியாது, புரியுதா? அப்போ இந்த மாதிரியெல்லாம் நம்ம உடம்பு வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடியே நம்ம உடம்பை பார்த்துக்கிறது நம்ம கையில் தான் இருக்கும், உன் கையில் தான் இருக்கும் உன் உடம்பு.
வீட்டில் என்றைக்கு தான் உனக்கு வேலை இல்லாமல் இருந்திருக்கு அப்படின்னு உன் கண்ணாடியை பார்த்து நம்மளை நம்மளே கேட்டுக்கணுங்க. எந்த நேரமும் வேலை தான். 5 நிமிஷம் காஃபி குடிக்கிறதுக்கும் 10 நிமிஷம் காலையில் சாப்பாடு மதிய சாப்பாடு எடுக்கிறதுக்கும் ஒன்றும் முகூர்த்த நேரம் தவறி போகாது. புரியுதா? நம்ம மற்றவங்க வந்து நம்ம பிள்ளைங்களை சாப்பிட வச்சு அழகு பார்க்குறோம். புருஷனை நல்ல புருஷனுக்கு என்னென்ன வேணுமோ செஞ்சு கொடுத்து அவர் சாப்பிட்றாரா அப்படின்னு அழகு பார்க்குறோம். நம்ம வயிறை அப்படியே காய போட்டு அல்சரில் கொண்டு வைக்கிறோம். இது உண்மை, இது உண்மை. ஓகேவா? இல்லை அப்படியே மாமனார் மாமியார் எல்லாருக்கும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாலும் யாராச்சும் நீ ஒரு வாய் சாப்பிட்டியா, எங்கள் கூடயே நீ உட்கார்ந்து சாப்பிடு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. எங்களுக்கெல்லாம் பரிமாறிட்டு நீ சாப்பிடு இல்லை அப்படின்னா அவங்க சாப்பிடும்போது தான் ரசத்தை கொண்டாடி பாயாசத்தை கொண்டாடி அப்பளத்தை கொண்டாடி அப்படின்னு நம்மளை ஒரே வேலை வாங்கிட்டு இருப்பாங்க. அவ்வளோ நேரம் கிச்சனில் நின்று காலெல்லாம் மறுத்து அப்படி ஒரு வலியில் இருக்கும். அந்த வலியை யாரும் உணர மாட்டாங்க. அப்போ தான் நம்மளை கூட கொஞ்சம் அழ வச்சு பார்ப்பாங்க. உனக்கு உப்பெல்லாம் கரெக்டாக போட தெரியாதா, எந்த நேரமும் ரசமாக இது விஷமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வரும் பாருங்க ஒரு கோவம். அப்போ அன்னைக்கு நம்மளுக்கு அந்த சாப்பாடு டைம் கட் ஆயிரும். சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். நம்ம வச்ச சமையலை நல்லா இல்லைன்னு நம்ம புருஷன் திட்டிட்டாரே அப்படின்னு ஒரு பெரிய மனக்கவலையில் போய் அப்படியே பெட்டில் படுத்து உறங்குவோம். இன்னும் நிறைய லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா அந்த 23 வயசுலேருந்து ஒரு 30 வயசுக்குள்ளே சொந்த வீடு கட்டிடுவாங்க, லோன் வாங்கி கட்டியிருப்பாங்க. நிறைய கடன் இருக்கும். வீடு கட்டினாலே கடன் தானே இருக்கும். அதெல்லாம் நினச்சி நினச்சி கவலையாக இருக்கும். ஐயோ நாளைக்கு கடன்காரன் வருவானே, வட்டிக்காரி வருவாளே, என்ன பண்ண போகிறேனோ கடவுளே, பேங்கில் வச்ச நகையெல்லாம் அந்தால இருக்குதே, எப்படா திருப்ப போகிறோம் அப்படின்னு அதில் கவலைப்பட்டு பட்டு நிம்மதி இல்லாமல் ராத்திரி கரெக்டான நேரத்துக்கு தூங்குறது கிடையாது. இப்படி முழிச்சு முழிச்சு இருந்து தலைவலியெல்லாம் வரும். உடனே அது மூளைக்கு போகிற நரம்பு எல்லாத்தையும் பாதித்து ஒரு 50 வயசு வரும்போது அந்த நரம்பு எல்லாமே ஓவர், நம்ம வந்து ஓவராக திங்க் பண்ணுறதுலேயே நரம்பு எல்லாம் சீக்கிரம் வெடிச்சிரும். இது வந்து உண்மை, நான் வந்து ரியலாகவே பார்த்துருக்கேன். அதனால் பிரச்சனை இல்லாத மனுஷன் இல்லை, அர்ச்சனை இல்லாத கடவுளும் இல்லை அப்படிங்கிற பழமொழியை கேட்டுக்கிட்டு பிரச்சனை யாருக்கு தான் இல்லை, வீட்டுக்கு வீடு வாசப்படி தான் அப்படின்னு எப்போவுமே பாசிட்டிவாக நினச்சிக்கோங்க. வருஷத்தில் ஒரு தடவை போய் ப்ரெஷரு சுகரு எல்லாமே டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதெல்லாம் மறக்காதீங்க. ஏன்னா நேற்றுக்கு இருந்த மாதிரி நம்ம இன்றைக்கி இருப்போமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நாளை காலையில் எந்திரிச்சா மட்டும்தான் நீ உயிரோடு இருக்க அப்படிங்கிறத நம்மளே கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது. அப்படி ஒரு காலகட்டத்தில் தான் வாழ்ந்துகிட்ருக்கோம். அப்போது நம்ம வந்து யாரை நம்பி வந்தோமோ, யாரை நம்பி 2 பிள்ளைங்களை பெற்றோமோ, நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம கணவருக்காக நம்ம ஒரு 50-60 வயசு வரையாவது நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான், அதான் தன் கையே தனக்கு உதவிங்கிற மாதிரி நம்ம உடம்ப நாம் பார்த்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வருஷத்தில் 2 தடவையாவது போய் உங்கள் உடம்புல நோயே இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த ப்ரெஷரு சுகர் பிபி என்னெல்லாம் உண்டு எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நிறைய லேடிஸ் வந்து காலையில் எந்திரிச்சோடனே பல் விளக்குறாங்களோ இல்லையோ ஒரு கப்பு காஃபி குடித்தா தான் அந்த நாளே நல்லா இருக்குன்னு நினைப்பீங்க. 30 வயசு தாண்ட போகுது அப்படின்னா ஒரு நாள் முந்தின நாள் ராத்திரியே நம்ம வந்து சின்ன வெங்காயம், சின்ன ஜீரகம், முருங்கை இலை, அதுக்கப்புறம் பீன்ஸ்லாம் நம்மளோட அந்த கல்லீரல் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எல்லாம் வெட்டி போட்டு சூப்பு மாதிரி காய்ச்சி வச்சுட்டு காலையிலே வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் குடிங்க. அது மூட்டு வலிக்குனாலும் முதுகு வலிக்குனாலும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த இன்னர் பார்ட்ஸ் எல்லாத்துக்குமே அப்படி ஒரு இது. வீட்டில் ஹஸ்பண்டை குடிக்க வைங்க, பிள்ளைங்களுக்கு குடிக்க வைங்க. உங்களுக்கு முருங்கைக்கீரை கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, வாரத்தில் 2 நாள் இந்த பீன்ஸை மட்டும் வேக வச்சியாவது குடிங்க. பீன்ஸ் வந்து 1ஆம் நம்பர் மருந்து. முக்கியமாக இந்த ஜங்க் ஃபுட் இருக்குது பார்த்தீங்களா, நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, அதெல்லாம் தூர விட்டுருங்க. ஒரு வாலிப பிள்ளையாக இருக்கும்போது கல்யாணம் ஆன புதுசுலலாம் சாப்பிட்ருப்போம். 30 வயசுக்கு மேலே வேண்டாம், எதுவுமே கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இன்னொன்று ஈஸியாக நம்ம உடம்புல கொழுப்பு அங்கங்கேயா படிஞ்சிரும். அந்த கெட்டு போன சாப்பாடெலாம் சாப்பிடும்போது. நிறைய டைமுக்கு தூங்கணும், நிறைய தண்ணி குடிங்க. நிறைய பேர் பெரிய தியாக வாழ்க்கை மாதிரி பிள்ளைங்க மீதி வச்ச சோறை சாப்பிடுவாங்க. ஹஸ்பண்ட் காலையிலே மீதி வச்சுட்டு போன சாப்பாடை ஒய்ஃப் வந்து மத்தியானம் எடுத்து சாப்பிடுவாங்க. ஏன்னா காலையில் சாப்பாடு சாப்பிட அந்த அம்மையாருக்கு நேரம் இருந்திருக்காது. எல்லா வேலையும் செய்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்கும். 5 நிமிஷம் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு நேரமே இருக்காது. 24 மணி நேரத்தில் நமக்கு நேரம் இருக்காது. அதுக்குன்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுவோம். அதாவது நம்ம பண்ணுற தப்பு, நம்ம பண்ணுற தப்பு தானே நம்ம சாப்பிடாம இருக்கிறதுக்கு, தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுக்கு, அதுக்குன்னு ஒரு காரணத்தை சொல்லுவோம் பார்த்திங்களா. அது காரணமாகவே இருக்காது. முடிஞ்ச வரை நம்ம உடம்ப நாம் பார்த்துக்குவோம். எல்லாம் பண்ணிவிட்டு தினமும் காலையிலே ஒரு 5:30க்கு எழும்பி ஒரு 10 நிமிஷம் வாக்கிங் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு நல்ல ஸ்பீடாக ரன்னிங் பண்ண முடியும்னா பண்ணுங்கள். யோகா ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா பண்ணுங்கள். நல்லா மியூசிக் கேளுங்க. ஏன்னா அந்த வயசில் தான் மைண்டு, நம்மளோட பாடி எல்லாமே நல்லா ரிலாக்ஸேஷனாக வைக்கக்கூடிய ஸ்டேஜு. அப்படி வச்சா மட்டும்தான் நமக்கு வயசு ஏற ஏற நோய்கள்லாம் வராமல் இருக்கும். கடைசியாக ஒரே ஒரு பாயிண்ட் தான், எதையுமே கொண்டு வந்துட்டு கொண்டு போகிறது கிடையாது. வாழ்க்கை வந்து எல்லாருக்குமே நிரந்தரமானதும் கிடையாது. அதனால் கவலைப்படாதீங்க. மன நிம்மதி ரொம்ப முக்கியம். முக்கியமாக நம்மளோட உடம்புல நோய் நொடியெல்லாம் வராமல் பார்த்துக்கணும். நான் சொன்ன இந்த 10 அட்வைஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் மட்டும் போட்டுட்டு போங்க. நாளைக்கு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை பார்க்குறேன். பாய்.